சர்வதேச கண்ணிவெடி விழிப்புணர்வு தினம் இன்றாகும். வட மாகாணத்தில் 860 சதுர கிலோமீட்டரில் கண்ணிவெடிகள் அகற்றப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் இதற்கு முன்னர் மிதிவெடிகள் காணப்பட்ட இடங்களில் மீள்குடி அமர்த்தப்பட்டு வாழும் மக்களுக்கு மிதிவெடி தொடர்பில் தெளிவுபடுத்தும் வேலை திட்டமும் இலங்கை ராணுவம் தொடர்ச்சியாக முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இதனிடையே கிளிநொச்சி மாவட்டத்தில் 97.2 வீதமான பிரதேசங்களில் கண்ணிவெடிகள் அகற்றப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணிய முரளிதரன் தெரிவிக்கின்றார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே போர் காரணமாக இடம்பெயர்ந்து இதுவரை மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் மீள்குடியேற்றத்துக்காக 37 குடும்பங்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு தடையாக அந்த அவர்களுடைய வாழிடங்களிலே காணப்படுகின்ற மைன்ஸ் மிதிவெடிகள் பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இதுவரை அண்ணளவாக 97.2 வீதமான பிரதேசங்களிலே மிதிவெடி அகற்றப்பட்டு விட்டது. இன்னும் 2.7 வீதமான பிரதேசங்கள் தான் மிதிவெடி அகற்றப்படாமல் இருக்கின்றது. முகமாலை பிரதேச கிராம சேவையாளர் பிரிவிலே தான் இந்த நிலை காணப்படுகின்றது.